ஐரோப்பா கண்டத்தின் மத்தியில் ஹம்மா நகரில் கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஹம் சித்திவிநாயகப் பெருமானுடைய மகோற்சவ பெருநாளாகிய ஒன்பதாவது தேர் திருவிழா இனிதே நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என குறி சொல்லப்படுகின்ற பஞ்சகிருத்தியங்களை குறிக்கின்ற தன்மையிலே இந்த தேர் திருவிழா அமையப்படுகின்றன. உலகெங்கும் வியாபித்திருக்கின்ற அனைத்து விநாயகப் பெருமான் அடியார்கள் அனைவருக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் அமையும் முகமாக ஈரேழு பதினாலு புவனங்களையும் மேற்கொள்ளுகின்ற தன்மையிலே எம்பெருமான் ரதத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆரோகணித்து அனைத்து அடியார்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த சந்தர்ப்பத்தில் அனைவருக்கும் சகல சௌபாக்கியங்களும் சூழப்பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ வேணும் என்று கூறி உலகெங்கும் வியாபித்து அனைவருடைய பார்வையில் மேற்கொள்ளுகின்ற தொலைக்காட்சி ராஜகருணா அவர்கள் உலகக்கோயில் வேர்ல்ட் கோவில் என்று சொல்லப்படுகின்ற ராஜகருணா அவருடைய தலைமையிலே இந்த ஒளிநாடா அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே எங்கே எல்லாம் எங்களுடைய உறவினர்கள் இந்த தேர் திருவிழாவை பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அனைவருக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் சூழப்பெற்று அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேணும் என்று கூறி எம்பெருமான் தாழ் போற்றி அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி அமைகின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே.
மகாதேவா.